உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நொடி பொழுதுக்குமே ஒவ்வொரு பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த வகையில இன்னைக்கான பிரேக்கிங் நியூஸ் என்னவென்றால், நாம பேசிக்கிருக்கிற இந்த நொடி பொழுதுல ஏறக்குறைய ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் அவங்க டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கின்றார்கள். முக்கியமான நிர்வாகிகள், அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள், இவங்க எல்லாருமே தற்பொழுது டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து சில பல பேச்சுக்கள் பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல காங்கிரஸ் கட்சி சம்பந்தமான செய்திகள் என்ன செய்திகள் போய் கொண்டிருக்கின்றது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கூட இருப்போமா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அவங்க தருவாங்களா மாட்டாங்களா, அதிக சீட்டு எண்ணிக்கைகள் தருவாங்களா மாட்டாங்களா, இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போயிருமா வேணாமா, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஒரு டிபேட்டுகள் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல போய் கொண்டிருக்கின்றது. ஸோ இது சம்பந்தமாகத்தான் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து சில பல பேச்சுவார்த்தைகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பேசிக் கொண்டிருப்பதாக தரவுகள். ஸோ இதை மேற்கொண்டு நம்ம டீகோடிங் பண்ணுவதாக இருந்தா நாம என்னென்ன தரவுகளை விவாதிப்போம் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நேத்தே சமூக வலைத்தளங்கள்ல காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான நிர்வாகி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. அதாவது நாளைய தினத்துல என்ன வேண்டுமானாலும் முடிவு எட்டப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவே சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை வந்து உருவாக்குச்சு. உங்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், காங்கிரஸ் கட்சி தற்பொழுது முன்னாடி வைத்துக் கொண்டிருக்கின்ற டிமாண்ட் என்னவென்றால், எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தந்தே ஆகணும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தந்தே ஆகணும். அதே மாதிரி அதிக சீட்டு எண்ணிக்கையும் வழங்கி ஆக வேண்டும். ஏன்னா இந்த ஒரு கால சூழல் இருக்கு இல்லையா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்களுடைய வருகை இருக்கு இல்லையா, இந்த விஜயருடைய வருகையின் மூலமாக இந்த கால சூழலை பயன்படுத்தவில்லை என்றால் இனி ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி அதிக சீட்டு எண்ணிக்கையை வாங்க முடியாது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வாங்க முடியாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். காங்கிரஸ் கட்சி மட்டும் கிடையாது, கூட்டணியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருக்கிற அனைத்து கட்சிகளுமே விஜய் அவர்களுடைய வருகையை பயன்படுத்தி அதிக சீட்டு எண்ணிக்கை வாங்கவில்லை என்றால் விஜய் போன்று ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் இனி எதிர்வரும் காலங்கள்ல வேற யாருமே கிடையவே கிடையாது. வேற யாரும் அரசியல் களத்துக்கு வரப்போவதும் கிடையாது. அப்படி எதிர்காலத்தை யாராச்சும் வருவாங்க, அதன் மூலமாக அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி அதிக சீட்டு எண்ணிக்கை வாங்கலாம் அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கிற கூட்டணி கட்சிகள் நினைச்சாங்க அப்படின்னா அதற்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால காங்கிரஸ் கட்சி தெளிவா என்ன பண்றாங்கன்னா, Vijay என்று சொல்லப்படுகிற அந்த ஃபேக்டரை விட்டுறவே கூடாது அப்படின்றதுல ஒரு தீர்க்கமான முடிவு இருக்கிறாங்க. சோ அதனுடைய நீட்சியாக தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு எங்களுக்கு வேணும், அதிக சீட்டு எண்ணிக்கை வேணும் அப்படின்றத மையப்படுத்தி ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பீச் மட்டும் தான் பேசினாங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவீங்களா மாட்டீங்களா? இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி கேட்ட உடனே காங்கிரஸ் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு இழிவாக பேசினார்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகளை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ஐடென்டிட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற காமராஜர் அவர்களையும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு வைக்கவில்லை. அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்களையும் கூட விட்டு வைக்கவில்லை. பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக இந்திரா காந்தி அவர்களை எந்த அளவுக்கு இது திராவிட முன்னேற்ற கழகம் கீழ்த்தரமாக சித்தரித்தார்கள் அப்படின்றது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சோ இது எல்லாத்தையுமே அவங்க வந்து கிளப் பண்ணி தான் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட போய் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இந்த மாதிரி இருந்து கொண்டிருக்கின்றது, கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை எந்த இடங்கள்லையும் துளி அளவு கூட மதிக்கவில்லை, அதனால நாங்க என்ன பண்ணட்டும் என்று கேட்பதற்காக தான் இன்னைக்கு டெல்லிக்கு பயணப்பட்டிருப்பதாக சில பல தரவுகள் வெளியாயிருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த அரசியல் களத்துல தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சிக்கு பல்வேறு வகையான அவமானங்கள், பல்வேறு வகையான அவமானங்கள் ஒவ்வொரு விஷயமா பார்ப்பதாக இருந்தா, கடந்த டிசம்பர் மாசமே காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா பேச்சுவார்த்தை குழு வந்து அமைச்சிட்டாங்க. ஐவர் கொண்ட பேச்சுவார்த்தை குழு வந்து அவங்க டிசம்பர் மாசமே அமைச்சிட்டாங்க. ஆனா இன்றளவும் கூட, இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதங்கள் தான் இருக்குது, ஆனா இன்றளவும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க அபிஷியலா ஒரு பேச்சுவார்த்தை குழுவை அமைக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் கூட அமைக்கவே இல்லை. இவங்க டிசம்பர் மாசமே அமைச்சிட்டாங்க, ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றளவும் கூட பேச்சுவார்த்தை குழு அமைக்கவில்லை. அப்ப அதனுடைய காரணம் என்ன? இப்படியே காலதாமதம் பண்ணிக்கிட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி. சோ தொடர்ச்சியா அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க பேச்சுவார்த்தை குழு வந்து நீங்க அமைங்க, அபிஷியலா எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் வாரோம், பேச்சுவார்த்தை பேச ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கிறிஸ் சோடங்கர் அவர்களும் கூட பல முறை பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயும் இவங்களை கண்டு கொள்ளவே இல்லை. இது ஒரு வகையான அவமானம். தேசிய கட்சிக்கு திமுக செய்கின்ற ஒரு மிகப்பெரிய அவமானம் இது. சோ அதனால இந்த விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து இவங்க இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடும் என்று பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிறோம் அப்படின்னா அந்த கூட்டணி கட்சிக்குள்ள மாண்பு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னுடைய டிமாண்டை கேட்பது என்பது என்னுடைய உரிமை. என்னுடைய டிமாண்டை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் ஏற்றுக்கிற மாட்டேன், உன்னோட டிமாண்ட் அதிகமா இருக்கு நான் ஏத்துக்கிற மாட்டேன் என்று புறக்கணிப்பது அவங்களுடைய உரிமை. ஆனா மாறாக ஒருமையில் பேசுவது என்பது மிகப்பெரிய தவறான விஷயம். அந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு மதுரை மாவட்டத்துல மாண்புமிகு எம்எல்ஏ கோ தளபதி அவர்கள் என்ன பண்ணார்னா, அவங்க இவங்க யாரு? எம்பி ஜோதிமணி அவர்களை, மாணிக் தாக்கூர் அவர்களை அவங்க இவங்க இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறாங்க என்று ஒருமையில் பேசினார். ஆனா காங்கிரஸ் கட்சி எங்கேயும் யாரையும் ஒருமையில் பேசியது கிடையாது. அப்ப ஒரு கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பண்ணையார்த்தன தோரணையில தன்னுடைய கூட்டணி கட்சிக்காரங்களையே அவங்க இவங்க என்று ஒருமையில் விமர்சித்தார்கள் என்றால் அதை இவர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? நிறைய பேர் சொல்லலாம், சப்பக்கட்டு கட்டலாம், இல்ல அவங்க இவங்க என்பது வந்து ஒரு மதுரை பாஷை. சரி, மதுரை பாஷை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களையோ துணை முதலமைச்சர் அவர்களையோ இல்லாட்டி அமைச்சர் பெருமக்களையோ இல்லாட்டி எம்எல்ஏக்களையோ காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேசுனாங்க அப்படின்னா திமுக ஒப்புக்கொள்வார்களா மதுரை பாஷையை பயன்படுத்தி? அப்ப ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு கட்சி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டணி கட்சியை மதிக்க வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த மதிப்பு மரியாதை என்பது கிடையவே கிடையாது. அப்ப இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட இந்த நிர்வாகிகள் பேசக்கூடும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அதாவது புதுச்சேரியில வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கடந்த மூன்றாம் தேதி என்று கருதுகின்றேன். அப்ப நாராயணசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக வந்து கூட்டியிருக்கிறாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல விசிகா கலந்துருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது, விசிகா அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது, இதர பின்ன கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் அழைப்பு விடவில்லை. காங்கிரஸ் கட்சி மட்டும் அழைப்பு கொடுக்கவே இல்லை. காங்கிரஸ் கட்சியை மட்டும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. யாரு? திமுக புறக்கணிச்சிருக்காங்க. அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? திமுக ஒண்ணு காங்கிரஸ் கட்சியை கலற்றி விடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது ஒண்ணு. ரெண்டாவது, நீ என்னை எதிர்த்து பேசுறல, நான் உன்னை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவேன். சோ இந்த மாதிரி ஒரு பண்ணையார்த்தன தோரணையாக கூட இருக்கக்கூடும். சோ அப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட இவங்க பேசுவாங்க, இந்த நிர்வாகிகள் பேசுவாங்க என்று நம்மால் எதிர்பார்க்க முடிகின்றது. அப்ப இந்த காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சர்ச்சை, இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்களா என்று பார்த்தா திமுக முற்றுப்புள்ளி வைப்பது மாதிரி தெரியவில்லை. நேற்றைய தினத்துல கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, காங்கிரஸ் கட்சி சாரி திமுக உடைய ராஜ கண்ணப்பன் அவர்கள் அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில ஒரு ஏதோ ஒரு மேடையில பேசியிருக்காரு. அந்த மேடையில பேசுகின்ற பொழுது குறிப்பா காங்கிரஸ் கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மிகப்பெரிய கொடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பொது வழியில மிகப்பெரிய கொடைச்சலை கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொடைச்சல் கொடுத்தாங்க? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டாங்க. கேட்பது அவங்க ரைட்ஸ் கிடையாதா? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டாங்க. தொகுதி பங்கீடுகள்ல சீட்டு எண்ணிக்கை அதிகமா தரணும்னு கேட்டாங்க. அப்ப இதை கூட்டணி கட்சிகள் கேட்பதற்கு கூட ரைட்ஸ் கிடையாதா? அப்ப கூட்டணிக்குள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு குடைச்சல் கொடுக்குறாங்க. இதே வார்த்தைகளை காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட்டணிக்குள்ள கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற திமுக எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குது அப்படின்ற மாதிரி பொது வழியில பேசுனாங்கன்னா இவங்க ஒத்துக்குருவாங்க, திமுக ஒத்து ஒத்துக்குருவாங்களா? அப்ப இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே கன்சிடர் பண்ணி இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட இவர்கள் பேசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சோ இது போன்று பல்வேறு வகையான அவமானங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சிக்கு செய்து கொண்டிருக்கின்றது. சோ விஜய் என்று சொல்லப்படுகின்ற ஃபேக்டர் வேற தற்பொழுது உள்ள வந்திருக்கிறாரு. விஜய் அவர்களை பயன்படுத்தவில்லை என்றால் இனி வரப்போகும் காலங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் நம்ம அதிக சீட்டு வாங்க முடியாது, அதிக ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு வாங்க முடியாது. நம்மளுடைய கட்சியை இளைஞர்கள்ட்ட கடத்துவதற்கு நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காமல் போய்விடும். இந்த மாதிரி பல்வேறு வகையான விஷயங்களை இன்னைக்கு நிர்வாகிகள் பேசக்கூடும். ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டர்ன். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில வந்து ஆஹ் இளைஞர்கள் என்று பார்த்தோமே ஆனால் இருக்கிறாங்க, பட் அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஆனா இங்க இவங்க தமிழக வெற்றி கழகத்துல முழுக்க முழுக்க இளைஞர் பட்டாளம் தான். அப்ப காங்கிரஸ் கட்சி இந்த தமிழ்நாட்டை எப்படி எப்படிலாம் வடிவமைச்சாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய களப்பணிகள் என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகள் என்ன, இந்திரா காந்தி அவருடைய செயல்பாடுகள் என்ன, நேரு அவருடைய செயல்பாடுகள் என்ன, சுதந்திரத்திற்காக காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு போராடியது, சோ இது போன்ற அனைத்து தரவுகளையுமே கடத்த வேண்டும் என்றால், அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்றால் அதற்கு இளைஞர் பட்டாளங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து வேணும். அப்ப அந்த பிளாட்ஃபார்ம் வந்து விஜய்கிட்ட இருக்குது. அப்ப விஜய்கிட்ட நம்ம இளைஞர் பட்டாளத்துல நம்மளுடைய வரலாறுகளை நம்முடைய செயல்பாடுகளை கடத்துவதன் மூலமாக நம்ம கட்சி அடுத்தும் அடுத்த தலைமுறைக்கும் கூட சர்வை பண்ணும் சர்வை பண்ணும். தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் கட்சி சர்வை பண்ணும். ஒருவேளை திமுக கூட்டணியில வந்து அவங்க காங்கிரஸ் கட்சி இல்லை என்றால், ஒருவேளை வந்து அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல போய் ஜெயிக்கவே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, பட் இருந்தாலும் கட்சி தப்பிக்கும், கட்சி தப்பிக்கும், அடுத்த தலைமுறைக்கு கட்சி கடத்தப்படும். ஆனா அவங்க வந்து திமுக கூட இருந்தாங்க அப்படின்னா கட்சி அடுத்த தலைமுறைக்கு போய் சேராது. இது ரியல் ஃபேக்ட். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கன்சிடர் பண்ணி இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாமே பேசக்கூடும். பட் நம்மளுடைய ஒரு பார்வை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பார்வை என்னன்றதை பார்த்துருவோம். அதாவதுங்க, காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டுகளே இல்லை. இன்னைக்கு திமுக சொல்றாங்க தெரியுமா, ஒரு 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 வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லுவாங்க. ஆனா வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லுவாங்க, ஆனா காங்கிரஸ் கட்சி கூட்டு போன்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? சோ இவங்க சொல்ற மாதிரி வந்து வேஸ்ட் லக்கேஜ் என்று சொன்னாலும் கூட காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கின்றதோ அதை பொறுத்து தான் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் மதிப்பீடுகள் செய்யப்படும். காங்கிரஸ் கட்சி ஒருவேளை அவங்க திமுக கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் என்பது அது திமுக விழுகாது. காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கின்றதோ அங்கதான் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் போகும். காரணம் என்னவென்றால் ரொம்ப ஒரு ஈஸியான ஃபார்முலா தான். இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்ன விதமான அரசியல் போய் கொண்டிருக்கின்றது? சனாதனம், ஜனநாயகம், அவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு பேட்டர்ன் மட்டும்தான். சனாதனத்தின் பக்கம் யார் நிக்கிறாங்க? பாஜக நிக்கிறாங்க. பாஜக என்ன அரசியல் பண்றாங்க? இஸ்லாமிய விரோத அரசியல் பண்றாங்க. அவங்க ஆஹ் இந்துக்கள் எல்லாத்தையுமே அணி திரட்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக காட்டுன்ற மாதிரி அவங்க அந்த ஒரு பேட்டர்ன்ல தான் அவங்க அரசியல் பண்றாங்க. அப்ப சனாதனத்துக்கு எதிராக அரசியல் செய்கின்ற நபர்கள் யாரு? இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி. அப்ப அகில இந்திய லெவல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய இருப்பு இருந்தா மட்டும்தான் இஸ்லாமிய மக்களுக்கு வந்து பாதுகாப்பு. கரெக்டுங்களா? இப்ப நாளைக்கே மோடி அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்ட மசோதா கொண்டு வராங்க வச்சுக்கோங்க. அப்ப அந்த சட்ட மசோதாக்களை, அந்த சட்டங்களை எதிர்ப்பதற்காக காங்கிரஸ் கட்சி வந்து தேவை. இங்க தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து இருக்கிற திமுகவுடைய எம்பிக்களை மட்டுமே வச்சுக்கிட்டு திமுக போராட்டம் பண்ணி அகில இந்திய லெவல்ல ஒரு மிகப்பெரிய டிபேட்டுகளை உருவாக்கிடுவாங்களா? திமுக தமிழ்நாட்டுல மட்டும்தான் போராட்டம் பண்ண முடியும். இங்க இருக்கிற கேரளால போராட்டம் முடியுமா? போராட்டம் பண்ண முடியுமா? தெலுங்கானால போராட்டம் பண்ண முடியுமா? கர்நாடகா போராட்டம் பண்ண முடியுமா? ஆந்திரால பண்ண முடியுமா? இல்ல அங்கிட்டு இங்கிட்டு இமாச்சல பிரதேச லொட்டுலோஸ் எல்லாம் பண்ண முடியும் முடியாது. ஆனா காங்கிரஸ்னால முடியும். அகில இந்திய லெவல்ல இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஆனா திமுகனால முடியாது. அப்ப காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கிறாங்களோ எங்க இருக்கிறாங்களோ அதனை மையப்படுத்தி தான் இஸ்லாமிய மக்கள் வாக்களிப்பார்கள். அதனாலதாங்க திமுக வந்து பயந்துக்க இருக்கு. வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லுவாங்க, வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் வந்து வேஸ்ட் லக்கேஜ்னு சொன்னாலும் கூட விட மாட்டாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இதுதான். அவங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், இஸ்லாமிய மக்கள் வந்து காங்கிரஸ் எங்க இருக்குதோ அங்கதான் வாக்களிப்பார்கள் என்று இங்க இருக்கிற திமுகவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஒரு பேட்டர்னுக்காக தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சியை வந்து திமுக விட மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் கீழே குத்திக்கிட்டே உனக்கு வாக்கு வங்கி கிடையாது, உனக்கு வாக்கு வாக்கு வங்கி கிடையாது அப்படின்ற மாதிரி குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் தற்பொழுது அரசியல் களம் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்ப நம்ம பேசி இருக்கிற இந்த வேலைகள்ல எந்த முடிவு வேணாலும் எட்டப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இன்னைக்கு ஈவினிங்கோ இல்லாட்டி வந்து நாளைக்கோ எந்த விதமான அறிவிப்புகள் வேண்டுமானாலும் வெளியிடப்படலாம். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய சலசலப்புகள் ஏற்படும். ஏன்னா காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கின்றதோ அதுதான் இந்தியா கூட்டணி. காங்கிரஸ் கட்சி ஒரு மதசார்பற்ற கட்சின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுமே அவர்களும் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். சோ இது மாதிரி தமிழ்நாட்டின் அரசியல் களத்துல பல்வேறு வகையான முடிவுகள் எட்டப்படலாம். அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நொடி பொழுது வேண்டுமானாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.